எவன் ஓன் ஜாதிக்காரனே எப்ப பார்த்தாலும் ஜாதியை பத்தியே பேசிக்கிட்டு நம்மளாம் அப்படி நம்மளாம் அப்படி நம்ம அவங்களோட பழகலாமா இப்படி பேசுறவன் முதல் ஆப்பு உனக்கு தான் வைப்பான் அப்படிங்கிற அந்த அரசியலை mari selvaraj வந்து சொல்றாரு. ஏன்னா இப்ப அந்த அந்த நாடார் கேரக்டரை கொலை செஞ்சது எந்த தேவேந்திர குல வேளாளரும் கிடையாது. இந்த பையன் வந்து அவர் மேல ரொம்ப பாசமா தான் இருக்கான், ஹீரோ தேவேந்திர குல வேளாளர். அவருமே அந்த தேவேந்திர குல வேளாளரை ஜாதி பார்க்காம நல்லா கபடி விளையாடுறான் வரட்டும்னு பாக்குறாரு. அதே மாதிரி தான் அங்கிட்ட அவரும் தே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமீர் கேரக்டர் வந்து, எப்பா அதெல்லாம் பார்க்காதீங்கப்பா, ஆண்ட ஜாதி இது நம்ம ஜாதியிலேயே பேசக்கூடாது, நம்ம ஜாதியிலேயே வந்து நம்ம ஜாதிக்காரனை பார்த்து இன்னொருத்தன் பிச்சைக்காரங்கிறான், நீ இன்னொருத்தன் பிச்சைக்காரங்கிற, இது இப்படியே வளர்ந்துச்சுன்னா குடும்ப பெருமை, ஆணாதிக்க பெருமை, சாதி பெருமைன்னு போய் எங்கடா விடும், இப்படி தாண்டா ஆண்ட பரம்பரைன்னு பேசுறீங்க அப்படின்னு சொந்த சாதியை விமர்சிக்கிறார் அமீர். தேவேந்திர குல வேளாளரையும் விமர்சிக்கிறாங்க, நாடார் சமுதாயத்திலையும் அவர் வந்து ஜாதி வெறியினை விமர்சிக்கிறார். அப்ப ஜாதி வெறியோடு எந்த சாதி இருந்தாலும் அந்த அவன் எச்சரிக்கையானவன். எல்லா சாதியிலையும் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன், ஜாதி வச்சு பொழைக்கிறவன், ஜாதியை வச்சு காட்டி கொடுக்குறவன், இந்த மாதிரி நபர்கள் இருப்பாங்க. அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று எச்சரிக்கிறார் mari selvaraj. அது அவர் சமூகத்தையும் சேர்த்துதான், எல்லா சமூகத்தையும் சேர்த்துதான், தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள், எல்லா சமுதாயத்திலையும் காட்டி கொடுக்கிற துரோகி இருப்பான், கூட்டி கொடுக்கிறவன் இருப்பான், ஜாதி வெறியன் இருப்பான். அவனை அவனெல்லாம் புறந்தள்ளிட்டு எல்லா சாதியிலும் உள்ள மனிதர்களோடு மனிதர்களாக இணைந்து விளையாடுங்க.